சண்டே மார்னிங், தீபாவளிக்கு முந்தின நாள். கண்டிப்பாக எவ்வளோதான் நம்மளுக்கு டைம் இருந்தாலும் லேடிஸ்க்கெல்லாம் வந்து வேலையே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மைதான். நான் காலையிலே வந்து மாவு அரைக்கிற வேலையை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப் மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ நம்ம வீட்டில் இருந்தோம்னா வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயாச்சு. இந்த ட்ரெஸ் வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். லிங்க் வேணும்னா சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அந்த ட்ரெஸ் தான் வேர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக நாங்கள் கிளம்பும்போது எங்கே போகிறோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. சும்மா அப்படியே கிளம்புனோம். சரி, நம்ம வந்து ஆரோ ஃபுட்டில் நாங்கள் வந்து கொஞ்சம் வருஷம் ஸ்டே பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த ஏரியா பக்கமாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ் தான் இது. இங்கே இருக்கிற குவார்ட்டர்ஸில் தான் நாங்கள் வந்து ஒரு 2 இயர்ஸ் கிட்ட ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஏரியாலாம் பார்த்துட்டு இங்கே ஒரு கோயில் இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே போயிட்டுருந்தோம். சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே போய் ட்ராவல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். அவ்வளோ அழகான க்ளவுட்ஸு. கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக தெரியுது பாருங்கள். ஸோ இங்கெல்லாம் வந்து மழை வர மாதிரி இருந்தது. சரி, என்ன பாண்டிச்சேரியில் மழையே இல்லையே, கொஞ்சம் தூரம் அப்படியே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோமா. திண்டிவனம் கிட்ட ரீச் ஆகிட்டோம். சரி, கொஞ்சம் டைமும் வந்து 12:30 மேலே ஆகிடுச்சு. அப்படியே கொஞ்சம் பசி எடுக்குதே, லஞ்சும் எங்கேயாவது முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் தாண்டி அப்படியே போயிட்டு இருந்தோம். லைட்டாக மழையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த மழை டைமில் கார் டிரைவ் பண்ணிட்டு போகிறது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து சேஃப்டி முக்கியம்தான், இருந்தாலும் நம்ம வந்து சேஃபாக ட்ரைவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மழையில் அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தோம். அச்சரப்பாக்கம் கிட்ட வந்து இந்த மன்னா மெஸ், இது வந்து நாங்கள் வரும்போதெல்லாம் பார்த்துருக்குறோம். இதுக்கு பக்கத்தில் அந்த 99 கிலோமீட்டரில் காஃபி டீக்கு நாங்கள் ஸ்டாப் பண்ணுவோம். ஸோ அந்த பிளேஸ் பக்கத்தில் நம்ம வந்து லஞ்சுக்கு எப்பயாவது போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருப்போமா. ஸோ இந்த பிளேஸோட நேம் மறந்துடுச்சு, ஆனால் நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ட்ரைவ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக அந்த பிளேஸ் ரீச் ஆகும்போது நல்லா ஹெவியாக வந்துடுச்சு மழை. நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு you turn போட்டுட்டு வர மாதிரியாக இருந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டூ வீலரில் தான் வந்து அவங்களோட ஹோம் டவுன் போயிட்டுருப்பாங்க போல். மழை பாதியில் வரவே கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாருமே அப்படியே ஓரமாக நின்றுட்டு இருந்தாங்க. சென்னைக்கு இந்த மாதிரி காரில் நம்ம ட்ரைவ் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த 99 கிலோமீட்டர் எல்லாருமே மிஸ் பண்ணாமல் போயிருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிரான்ச் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்னை டு பாண்டி வரும்போது ஒரு 3 பிரான்ச் இருக்குது. அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைட்லேயுமே ஒன்று இப்போ நியூவாக ஓப்பன் ஆகிருக்கு. நீங்கள் சென்னை போகிறப்ப கூட நீங்கள் போயிட்டு டேர்ன் பண்ண வேண்டாம், ஆன் the வேல அப்படியே நீங்கள் வந்து போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அந்த ஸ்பாட்டும் போய் ரீச் ஆகிட்டோம். ஸோ இதுதான் மன்னா மெஸ். இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா மழை வேறு ஹெவியாக இருந்ததா. ஸோ நாங்கள் ஒரு விண்டோ சைடாக ஒரு சீட் வந்து புக் பண்ணிக்கிட்டோம். ஸோ இங்கேருந்து பார்த்தோன்னா அந்த மவுண்டைன் வியூலாம் சூப்பராக இருந்தது. அது கூடவே சுட சுட பிரியாணி மீல்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி சூப்பராக சாப்பிட்டுருந்தோம். இங்கே வந்து கோலா உருண்டை அது வந்து ரொம்ப ஸ்பெஷல். மீல்ஸுக்கு வந்து இந்த சூப் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் வந்து ஒரு ஆர்வத்தில் எடுத்து குடித்தேன். நல்லா சூடு வாயில் சுட்டுடுச்சு. அதுக்கப்புறம் பிரியாணி தான் நான் வந்து கேட்டிருந்தேன், சிக்கன் பிரியாணி. ஆனால் அந்த பிளேஸ்க்கு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணது, அப்புறம் அந்த மழை இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு சாப்பிடவே முடியல. ஸோ என்னோடய பிரியாணியை வந்து பேக் பண்ணி வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தோம். மிக்கி அவங்க டேடி வந்து மீல்ஸ் ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க, நான்வெஜ் மீல்ஸ். இது வரைக்கும் போன எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் நான்வெஜ் மீல்ஸ்னால் இதில் வந்து ஜஸ்ட் அந்த கிரேவி மட்டும் தான் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே மட்டன், சிக்கன், மீன் குழம்பு எல்லாத்துலேயும் பீசஸுமே இருந்தது. அது ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நானும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தேன். மிக்கி வந்து மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டான். இந்த கோலா உருண்டெல்லாம் டேஸ்ட் சூப்பராகவே இருந்தது. அப்படியே நாங்கள் சாப்பிட்டுட்டு அந்த மவுண்டன் வியூ பாருங்கள், அந்த மழையும் திரும்ப ஸ்டார்ட் ஆகிடுச்சி. சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தால் இந்த ஈவினிங் ஸ்நாக் ஐட்டம் பஜ்ஜி, வடை இதெல்லாம் இந்த மாதிரி அழகாக டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா ஹோட்டல்ஸ்லையுமே இந்த குட்டி ஷாப்பிங் பண்ணுற மாதிரி இந்த திங்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா. நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம், பட் எதுவும் வாங்கலை. அதுக்கப்புறம் கிளம்புற நேரத்தில் அகெயின் நிறைய மழை வந்துடுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் அங்கே வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான சீனரிஸ். எனக்கு வந்து நம்ம பூமியில் தான் இருக்கிறோமா சொர்க்கத்தில் இருக்கிறோமான்னு தெரியாத அளவுக்கு அந்த க்ளவுட்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகழகான டிசைன் மாதிரி அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பிளேஸ் மாற மாற. ஸோ இது எல்லாத்தையுமே நான் வந்து ஃபோனை என்னால் ஆஃப் பண்ணி வைக்கவே முடியல. எல்லாத்தையும் கண்டிப்பாக கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஒரு சீனை பாருங்களேன், இந்த மழை தண்ணி வந்து அங்கே தேங்கி நிற்கிதா. ஸோ அதுக்கு முன்னாடி போகிற வண்டியில் அவ்வளோ அழகாக அடிக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்து ஒரு ஃபோனையோ டிவியோ பார்த்துட்டு அதெல்லாம் மிஸ் பண்ணிடுறோமோ அப்படின்ட்டு நான் நேற்றுக்கு தான் ஃபீல் பண்ணேன். உங்களுக்கும் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஷார்ட் ட்ரிப்பாவது போயிட்டு லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். சீக்கிரமே இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.